Welcome P T N cinema. நடிகர் ராமராஜன் அவர்கள் நடித்து வெளிவராத திரைப்படங்கள், பாதியில் நின்று போன திரைப்படங்கள் தான் மொத்தம் பத்தொம்போது திரைப்படங்கள். என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலாவதாக வேலா, இரண்டாவதாக இரட்டை வேடத்தில் நடித்த தர்மன், மூன்றாவதாக காவலன், நான்காவதாக தங்க நிலா, ஐந்தாவதாக ராமர் படை, ஆறாவதாக வள்ளல் மகன், ஏழாவதாக பெத்தவ மனசு, எட்டாவதாக சத்திய தாய், ஒன்பதாவதாக மதுரை தங்கம், பத்தாவதாக கும்பாபிஷேகம், பதினொன்னாவதாக நீ ஒரு தனிப்பிறவி, பனிரெண்டாவதாக காங்கேயன் காளை, பதிமூணாவதாக கண்ணுபட போகுது, பதினாலாவதாக பல்லவன் பாண்டியன் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார், பதினைந்தாவதாக தம்பிக்கு தாய் மனசு, பதினாறாவது நான் உங்கள் பக்கம், பதினேழாவது நம்ம ஊரு சோழவந்தான், பதினெட்டாவது கூவுங்கள் சேவல்களே, பத்தொன்பதாவது மண்ணுக்கேத்த மைந்தன் போன்ற பத்தொன்பது படங்களில் நடிகர் ராமராசன் அவர்கள் நடித்திருந்தார்கள். அந்த படம் பாதியில் நின்று போன மொத்த படங்கள் பத்தொன்பது படங்கள் தான் வெளிவராத படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.